மறுபடியும் முதல்ல இருந்தாங்கிறது மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி மகாநதி சீரியலில். முத முதல்ல கொடைக்கானலில் இருந்தபோது என்ன ஒரு விஷயம்னா, அது இந்த சொத்தெல்லாம் அபகரித்து தோட்டத்தை எல்லாத்தையும் அபகரிச்சதுக்கப்புறமா ஏதோ போராடி ஜெயிச்சு எல்லாத்தையும் திருப்பி வாங்கினாங்க காவேரி. திருப்பி அதே மாதிரி பசுபதி ரொம்ப ஈஸியாக ஒரு கையெழுத்து போட்டு ஏமாத்திடுறாரு. உடனே வந்து அங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து அதை பார்த்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு பழைய கேஸ்லாம் ஞாபகத்தில் இல்லை, ஆனால் நீங்கள் சண்டை போட்டுக்காமல் இருங்க, ஏதாவது பிரச்சனைனா கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு அவர் கிளம்பி போயிடுறாரு. போனதுக்கப்புறமா இப்போ என்ன ஆகுது அப்படின்னா வந்து சாரதா காலிலே விழுந்துடுறாங்க. காலிலே விழுந்து, ஏன்பா எங்கள் உயிரை இருக்கிற எங்களுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, என் பிள்ளைங்களுக்கு இருக்கிறதே ஒரு வீடு தான் அப்படின்னா வந்து அதெல்லாம் விட முடியாது, இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி வேணால் இங்கே தங்கிக்கோ, அருவாலாம் எடுத்துகிட்டு வந்த என்னப்பா தங்கச்சி அப்படின்னு வந்து நக்கலாக பசுபதி பேசுகிறாரு. பேசிட்டு வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுறா, சாப்பிடாம இருக்காங்க பாரு தங்கச்சி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க. வர வரல இந்த கடையில் பிரியாணி நல்லாயிருக்கும், இந்த கடையில் வந்து பரோட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னா வந்து ஏய் ஏய் ஏய்ங்கிறாங்க காவேரி. அந்த ஏய் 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 நீங்கள் அங்கேருந்து ஃபோனில் கூட சொல்லியிருக்கலாம் காவேரி, இதுக்காக வயிற்றில் மூணு மாதம் பிள்ளைய வச்சுக்கிட்டு ட்ராவலே பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாலும் வந்து கிளம்பி மலையேறி வந்து இப்போ ட்ராவல் பண்ணி வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனையும் கண்டுபிடிச்ச மாதிரி தெரியல. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பி நிவினோட வீட்டுக்கு போய் நிவின் மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறாரு. நிவினாச்சும் கொஞ்சோண்டு மூளையோட உங்கள் சித்தியும் பாட்டியும் தான் பிரச்சனை பண்ணாங்கிறத சொல்லலாம். ஆனால் வந்து காவேரி வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்பட்டு இருப்பாங்க. அது வார்த்தை கட்டுப்படுற கிறுக்கர்கள் கூட்டத்தை பற்றி நம்ம என்ன நினைப்பது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கதையில் பண்ணுறது எல்லாமே. ஸோ அங்கே வேற வந்து இவர் விஜய் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க யமுனா. விஜய் பணம் கொடுத்து விஜய் கல்யாணத்துக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணி வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சோமெல்லாம் வந்து இனிச்சிச்சு. இப்போ விஜய் ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இப்போ வந்து எப்படியாச்சும் அந்த காவேரியும் விஜயும் சேர்ந்தா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஏன் பேக்காமானிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த கேரக்டர். உண்மையிலேயே இந்த கதையில் வந்து நிறைய இரிட்டேட்டிங்கான கேரக்டர்ஸ் இருந்தாலும் ஒன்றா நம்பர் இரிட்டேட்டிங்கான கேரக்டர் யாராக இருக்கும் அப்படின்னா வந்து அது யமுனாவோட கேரக்டராக தான் இருக்கும். ஸோ இப்போ இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிவின் வந்து எந்த உண்மையும் சொல்ல மாட்டாரு. சொல்லணும்னாலும் நான் நேராக இப்போயே போய் கேட்குறேன், அவ்வளோதான், என் வீட்டுக்கு கூட்டு போக போகிறேன் காவேரியை, நான் உண்மையை சொல்ல போகிறேன், கர்ப்பமாக இருக்கான்னு சொல்ல போகிறேன்னா அவன் அங்கேயே இல்லை, கொடைக்கானலில் இருக்காங்க, அங்கே பிரச்சனை பண்ணிட்டான் பசுபதி அப்படின்னு உடனே உடனே நான் அங்கே போகிறேன் அப்படின்னு இவர் கிளம்பி அங்கே போகிறாரு அப்படின்னு இருக்கு. சரி, ஓகே, இப்படி தான் அந்த கதை போகுதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியலை பற்றி உங்களுடைய கருத்தை, உண்மையான கருத்தாக என்ன தோணுது இப்போ கரண்ட்டாக போகிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் விஜய் காவேரி ஃபேனாகவே இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த கதை இப்போ போகிற விதம் சரியாக இருக்கா இல்லையா, அதை எப்படி மாற்றி அமைச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.